சாமானியனாகவே தன்னை தக அமைத்து கொண்டு அந்த சாமானியர்கள் நடுவிலேயே இருந்து கொண்டு சாமானியர்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டால் அந்த சாமானியர்கள் முதலில் அவரை குழி தோண்டி புதைத்து விட்டு தான் அடுத்த வேலை பார்க்கிறார்கள்.
இல்லை, நான் என்ன கேட்குறது, தேர்தல் அரசியலில் அந்த போட்டியில், தேர்தல் அரசியல் வாக்குகளுக்கு பெறுவதற்கான அந்த போட்டியில் சக போட்டியாளர்களோடு உங்களுடைய ப்ராடக்டை, நம்முடைய தரத்தை, நம்முடைய பொருளை கொண்டு போய் நாம் சேர்த்திருக்கிறோமாங்கிறது இருக்கு இல்லையா?
ம் இல்லை, அதற்கு ஏற்ற பணபலம் இல்லை. உண்மைதான், அது சேர்த்ததாக நான் சொல்ல முடியாது.
அது அது அதுவும் ஒரு காரணம் தானே இவ்வளோ குறைவான வாக்குகளுக்கு
காரணம், அதற்கான நிச்சயமாக நிச்சயமாக அதற்காக அதற்கு வேண்டிய பணபலம், நீங்கள் சத்தியம் சார்ந்து ஒழுக்கம் சார்ந்து தன்னுடைய வாழ்வை செதுக்கி கொண்டு வலம் வருவதற்கு இன்றைய இளைஞர்களிலேயே அனைவரும் தயாராக இருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்பினால் அந்த நம்பிக்கை வீண். இப்படி சொல்வதனாலேயே இளைய தலைமுறையின் பெரும்பகுதி நண்பர்கள் என்பது கோபப்படலாம். இன்றைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறையில் அறுபது எழுபது விழுக்காடுக்கு மேல் சுயநலம் சார்ந்து தான் இயங்கக்கூடியவர்கள். அவர்களை பொறுத்தவரையில் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல இடத்தில் வேலைக்கு அமர வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும். சம்பாதித்ததை வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் என்னென்ன சுகங்கள் என்று பட்டியலிடப்பட்டிருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் அனுபவித்து பார்த்துவிட்டு செத்து போய்விட வேண்டும். இதற்கு மேல் சக மனிதனை குறித்தும் சமூக நலன் குறித்தும் அவர்களுக்கு எந்த சிந்தனையும் கிடையாது. அதிகபட்சம் அவர்களிடம் ஏதாவது இருப்பது போன்ற பாவனையை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அவர்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் எதையாவது எழுதுவார்கள், அவ்வளவுதான். அதற்கு மேல் நீங்கள் ஒன்றும் பார்க்க முடியாது. இப்பொழுது நீங்கள் சென்னையே எடுத்துக்கொள்ளுங்களேன், தமிழ்நாட்டிலேயே மிக குறைந்த வாக்குப்பதிவு சென்னையில் தான் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் அறிவுஜீவிகள் அனைவரும் வாக்கு சாவடிக்க வந்தார்களா என்றால் கிடையாது. கிராமத்தில் தான் இன்றைக்கும் தொண்ணூறு விழுக்காடு வாக்குகளை போடுவதற்கு போகிறான்.
நீங்கள்
என்னை பொறுத்தவரையில் என்னிடம் பணம் கிடையாது, பணம் இல்லை.
கொண்டு போய் சேர்க்க முடியலைங்கிறீங்க. அது அது ஒரு தடையாக இருக்குது, பணம் ஒரு பெரிய தடை அப்படிங்கிறீங்க.
நிச்சயமாக பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய ஆதாரம் ஒரு இயக்கத்தை நடத்துவதற்கு, அது என்னிடம் இல்லை.
ஆனால் நிச்சயமாக சரி, ஆனால் நீங்கள் இந்த சாமானியர்களுக்காக, சாமானியர்களுக்கு மத்தியில் இருந்து புறப்பட்டு சாமானியர்களுக்கு மத்தியிலேயே வேலை செய்யக்கூடியவர்கள், அதை வேலை திட்டமாக வைத்திருப்பவர்களை குழி தோண்டி புதைத்து விடுகிறார் என்று சொல்கின்ற பொழுது எம்ஜிஆரை முன்னிறுத்தினீர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்களை முன்னிறுத்தினீர்கள். ஆனால் இன்றைக்கல்ல, அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட காலகட்டத்தில் திரு கருணாநிதி அவர்களாக இருக்கட்டும், அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், நீங்கள் சுட்டிக்காட்டிய திரு சீமான் அவர்களாக இருக்கட்டும், பெரிய பின்புலத்திலிருந்து வரவில்லை டாக்டர் ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லோரும் கட்சியையும் இயக்கத்தையும் தொடங்குகின்ற பொழுது மிகச் சாமானியர்களாகத்தான் தொடங்கி இன்றைக்கு வலுவான ஒரு வாக்கு வங்கியை நிரூபித்திருக்கிறார்கள். தேர்தல் அரசியலில் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரத்திலும் பங்கெடுத்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு இந்த தேர்தலில் தோல்வியுற்றாலும் கூட ஒரு சாமானியர்களாக அவர்களால் இவ்வளவு தூரம் வர முடிகின்றது என்று சொன்னால், எண்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஒரு சாமானியனான திருமாவளவனால் தோல்வியை சந்திக்க முடிகிறது என்று சொன்னால், அதற்கு அவர் இத்தனை காலம் உழைத்ததால் தான் இந்த இடத்துக்கு வர முடியுது.
நான் அவர்களை பற்றியெல்லாம் ஒன்றையும் பேசுவதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த அரசியலிருந்து முழுமையாக விடைபெற்று விலகி போகிறேன் நான்.
சார்
இந்த நேரத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய நிறை குறைகளை எல்லாம் ஆய்வு செய்து யாராவது ஒருவரை எனக்கு தெரியாமலேயே வார்த்தைகளின் மூலமாக காயப்படுத்தி அதற்கு பிறகு இந்த அரசியலை விட்டு செல்வது என்ற நிலைப்பாட்டில் நான் நிற்க விரும்பவில்லை. என்னுடைய அளவில் நான் எதையும் சிந்தித்து நான் பேசிக்கொண்டிருக்கிறேன்.
சார் சார் சார்
மற்றவர்கள் பற்றி ஒப்பீடு செய்ய நான் தயாராக இல்லை.
அப்துல் கலாம் பெயரில் தொடங்கப்பட்ட நம்முடைய பொன்ராஜ் அவருடைய கட்சியோடு அமைத்த அந்த மாற்று அரசியல் கூட்டணி இந்த தேர்தலோடு வீழ்ந்து போகாது, பத்து ஆண்டுகளுக்கு திட்டம் வகுத்து செயல்படுவோம் என்று நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்பொழுது நீங்கள் பொது வாழ்க்கையிலிருந்து விலகிறீர்கள். அந்த செயல் திட்டம் பத்தாண்டுகளுக்கான உங்களுடைய செயல் திட்டம் தொடருமா? அதில் உங்களுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கும்?
நிச்சயமாக தொடரும். காந்திய மக்கள் இயக்கத்துக்கு மூடு விழா நடக்கவில்லையே, காந்திய மக்கள் இயக்கம் தொடருகிறது.
ம் தேர்தல் அரசியலிருந்து மட்டும்தான் நீங்கள் விலகிறீர்கள்
நான் இல்லை, நான் பொது வாழ்விலிருந்தே விலகிவிட்டேன்.
சார்?
நான் பொது வாழ்விலிருந்தே விலகிவிட்டேன். நீங்கள் வந்து ஜெயபிரகாஷ் நாராயண் ஒரு காலகட்டத்தில் இந்த பொது வாழ்வு போதும் என்று நினைத்து அவர் பாட்னாவுக்கு சென்று தன்னுடைய வீட்டிலேயே முடங்கிவிட்டார். அதற்கு பிறகு பல்லாண்டு காலம் கழிந்த நிலையில் பீகாரில் மாணவர்களுக்கு இடையே ஒரு பெரிய புரட்சி உருவெடுத்து ஊழலுக்கு எதிரான போராட்டம் வெடித்து அதற்கு அவர் தலைமை ஏற்க வேண்டும் என்று அவரை நாடி சென்று அவரை அழைத்த பிறகு அவர் வந்து அதற்கு தலைமை ஏற்றார். விளைவு ஆட்சி மாற்றமே நிகழ்ந்தது. அது வேறு. ஆனால் நான் ஜெயபிரகாஷ் நாராயணன் இல்லை. உடனே நீங்கள் ஜெயபிரகாஷ் நாராயண் மாதிரி நீங்களா என்று கேட்டு விடாதீர்கள். அவர் நடந்து சென்ற கால் தூசுக்கு கூட நான் இணையாக மாட்டேன். என்னை பொறுத்தவரையில் போதும் என்று நினைத்து விட்டேன், அவ்வளவுதான். இதை இந்த முடிவை எடுப்பதற்கு எனக்கு சகலவிதமான உரிமைகளும் உண்டு.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால் இது போதும். இவ்வளவு காலம், அதாவது ஒரு மனித வாழ்க்கையில் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் என்பது மிக நீண்ட காலம். நீங்கள் ஒரு முப்பது வயதில் தொடங்கி இந்த நாற்பத்தெட்டு ஆண்டுகள் என்றால் எழுபத்தெட்டு வயதில் முடிக்கலாம். நான் பதினேழு பதினெட்டு வயதிலேயே பெட்டியை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டேன். அன்று தொடங்கியவன் ஒரு முப்பது நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் நடந்து விட்டேன். எனக்கு இப்பொழுது சுமப்பதற்கு தோளில் வலிமை இல்லை, தாங்குவதற்கு உள்ளத்தில் உறுதி இல்லை. அதனால் நான் தளர்ந்து விட்டேன்.
என்னுடைய ச சார் மீ நிச்சயமாக இந்த பொது வாழ்க்கையிலிருந்து விலகிய பிறகு மீதமுள்ள உங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கைக்கான திட்டங்கள் என்னவாக இருக்கின்றது?
தளர்ந்த நிலையில் நான் ஒதுங்கிவிட்டேன். இயக்கம் தொடரும்.
அது முழுவதும் குடும்பம் சார்ந்த குடும்ப வாழ்க்கையாக மட்டுமா இருக்குமா, அல்லது உங்களுடைய இலக்கிய வாழ்க்கை ஒன்று ஒன்று இருக்கிறது, எழுத்தும் பேச்சும், அது அது தொடருமா, இல்லது அந்த இலக்கியமும் கூட பொது வாழ்க்கை என்ற பட்டியலில் வருகிறதா? நிறைவு கருத்தா
இறைவன் எனக்கு கொடுத்த வரங்களாக நான் எப்பொழுதும் கருதி பெருமைப்படுவது, அரசியல் என்ற ஒன்றை விட்டால் வேறு எதுவுமே இல்லை என்கிற நிலைப்பாட்டில் இருப்பவன் தான். தோற்றாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, இதை விட்டால் நமக்கு வேறு வழி இல்லையே வாழ்வதற்கு என்று பற்றி கொண்டே இருப்பான். இறைவன் எனக்களித்த வரம், நான் மாநில கல்லூரியில் பயின்ற காலம் தொட்டே எனக்கு இலக்கியத்தில் இருந்த ஈடுபாடு, ஆன்மீக தளத்தில் இருந்த ஈடுபாடு, அரசியலில் இருந்த ஈடுபாடு, மூன்று தளங்களிலும் இந்த நாற்பத்தி எட்டு ஆண்டுகளாக நான் தொடர்ந்து இடையறாமல் இயங்கிக் கொண்டே இருக்கிறேன். உலகம் முழுவதும் இந்த மூன்று தளங்களில் பேசுவதற்கான வாய்ப்பு எனக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. நான் எழுதிய புத்தகங்களை பார்த்தாலும் கூட மூன்று தளங்களிலுமே நான் புத்தகங்களை வழங்கி இருக்கிறேன். அதனால் மூன்று கதவுகளில் ஒரு கதவை மூடிவிட்டேன், இரண்டு கதவுகள் அகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன.
மற்ற இரண்டு கதவுகள் தொடரும், இலக்கிய பாதை தொடரும்.
எனவே என்னை பொறுத்தவரையில் மக்களுக்கு வாழ்வியல் சார்ந்த உண்மைகளை கொண்டு போய் சேர்ப்பதற்காக இலக்கியம் இருக்கிறது.
சார்
நான் பொழுதுபோக்குவதற்காக இலக்கியம் பேசுவதில்லை. வெறும் இன்புறுத்தலுக்கான எந்த இலக்கியத்தையும் நான் மக்கள் நடுவில் கொண்டு போய் சேர்ப்பதில்லை. எனவே அறிவுறுத்தலோடு இன்புறுத்தல் இருந்தால் அறிவுறுத்தல் மிக முக்கியமானதாகவும் அந்த அறிவுறுத்தலுக்கு துணையாக இந்த இன்புறுத்தல் ஓரளவு இருக்கிற இலக்கியம் எது என்று பார்த்து அதை கொண்டு போய் மக்களிடம் சேர்ப்பதைத்தான் இதுவரை செய்திருக்கிறேன்.
சார்
அது நடக்கும்.
நடக்கும் சார்.
ரெண்டாவது, இன்றைக்கு மனித வாழ்வு மிக மிக சிக்கலாகிவிட்டது. ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நம்முடைய மூதாதையர்கள் வாழ்ந்த வாழ்வை விட மிகவும் சிக்கலாகிவிட்டது. ஒவ்வொருவனுக்குள்ளேயும் ஒரு தேடல் நடந்து கொண்டிருக்கிறது. மனதுக்குள் இருக்கக்கூடிய அலைக்கழிப்பு அமைதியை குலைத்து விட்டது. எனவே அவனுக்கான அமைதியை அவன் தேடிக்கொண்டிருக்கிறான். அந்த அமைதியை தரக்கூடிய ஆன்மீகத்தை அவனிடம் கொண்டு போய் சேர்ப்பது, இந்த ரெண்டுமே சமூகம் சார்ந்த என்னுடைய தொடர்ந்த செய்கையாக நடக்கும்.
சார் சார் நன்றி. எனில் நான் இவ்வாறே எடுத்து நிறைவு செய்கின்றேன். நீங்கள் அரசியல் வாழ்க்கையிலிருந்து மட்டுமே விலகி இருக்கிறீர்கள், பொது வாழ்க்கையில் தொடர்கிறீர்கள் என்றே நான் எடுத்துக்கொள்கிறேன். உங்களுடைய இலக்கியம் தொடரும் என்று சொல்கின்ற போது அந்த இலக்கியம் பொதுமக்களுக்கானது, வெகுஜன மக்களுக்கானது. உங்களுடைய ஆன்மீகம் தொடரும், அது ஏதோ ஒரு இடத்தில் பொதுமக்களோடு தொடர்புடையதாக இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் பொது வாழ்க்கையில் தொடர்வீர்கள் என்ற செய்தியாக நான் எடுத்து நிறைவு செய்கின்றேன் உங்களுடைய அனுமதியோடு. நன்றி. உங்களுடைய தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் உங்களுடைய இந்த தீராத கோபமும் ஆற்றாமையும் இருக்கக்கூடிய நிலையிலும் கூட எங்களுடைய அரங்கிற்கு எங்களை என்னுடைய அழைப்பை மதித்து வந்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்தீர்கள். மிக்க நன்றி.
நிரம்ப மகிழ்ச்சி செந்தில். அதாவது இதற்குள்ளேயே ஒரு புதிய விளக்கம் கொடுத்து ஓரளவுக்கு வெளிச்சத்தையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறீர்கள். அதாவது என்னை பொறுத்தவரையில் அரசியல் வாழ்வை முடித்து கொள்வது என்பதுதான் எனக்கான முடிவே தவிர மக்களோடு எனக்குள்ள உறவு எந்த காலத்திலும் அறுபடாமல் என் இறப்பு வரை தொடரும். அதற்கான ஊடகங்களாக இந்த இலக்கியமும் ஆன்மீகமும் இருக்கும்.
நன்றி.
அதை நீங்கள் தெளிவாக விளக்கியதற்கு மிகுந்த நன்றி.
நன்றி.
வணக்கம்.
இந்த அளவிலே நாம் நிறைவு செய்யலாம். திரு தமிழருவி மணியன் அவர்களுடனான இந்த சிறப்பு கலந்துரையாடலை ஏதோ ஒரு வகையில் அவருடைய கோபமும் சீற்றமும் அறம் சார்ந்ததாக இருக்கும் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் அந்த அறம் சார்ந்த சீற்றத்திற்கும் கோபத்திற்கும் மதிப்பளிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் சமூகத்திற்கு இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி. பறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. நான் செந்தில்.